மே மாதம் 24ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 66:4. என்றும் வாழும் எல்லாம் வல்ல எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே பெயர் சொல்லி அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் நீர் எங்களை கழுவுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு அடைக்கலமாக இருந்து எங்களை எல்லா விதத்திலும் பாதுகாத்து பராமரிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, நீரே எங்களை படைத்தீர். நீரே எங்களை ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே உம்முடைய அரவணைப்பில் வைத்திருக்கின்றீர். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு நீர் பராமரிப்பீர் என்ற நம்பிக்கையோடு உம் பாதத்திலே நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம் அப்பா. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். குறிப்பாக பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் நீர் ஆசீர்வதித்து என்றும் எப்போதும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாகும், அவருடைய வாழ்க்கை ஒரு ஒளிமயமான வாழ்க்கையாக அமைவதற்கு நீர் உதவி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு அவர்களை உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அன்பாண்டவரே, எல்லா நோயாளிகளையும் கருத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். உம்முடைய வலது கரத்தால் அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் மீண்டும் நல்லதொரு ஆரோக்கியத்தை பெறும்படியாக இயேசுவே நீர் அவர்களை வழி நடத்தியருளும், பாதுகாத்தருளும், பராமரித்தருளும். அவர்களுடைய நோய்களை தாங்குவதற்கான சக்தியை கொடுப்பீராக. ஒவ்வொரு நாளும் வீடு கட்டுவதற்கு முயற்சி செய்கின்றவர்கள் நீர் ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு நல்லதொரு பொருளாதாரத்தை பெற்றுக் கொடுப்பீராக. வெளிநாடுகளிலே தங்கி வேலை செய்கின்றவர்கள் நீர் ஆசீர்வதித்தருளும் அப்பா. அவர்கள் உடல் உள்ள சுகத்தை ஆண்டவரே நீரே பாதுகாத்தருளும். அவர்கள் ஒவ்வொரு நாளும் அவர்கள் செய்கின்ற தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும். கண்ணீரோடும் கவலையோடும் ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆண்டவரை அரவணைத்து அவர்களுடைய தேவைகள் நீர் சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொருவரையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. அன்பு தகப்பனே, குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்லதொரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. ஒவ்வொரு நாளும் இயேசுவே திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதித்து தகுந்த துணை அவர்களுக்கு கொடுப்பீராக. இப்படியாக தகப்பனே, எங்களையே முழுமையாக கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எல்லா சோதனைகளுக்கு மத்தியிலும் தகப்பனே கடவுளை நாங்கள் ஒருபோதும் தகப்பனை விட்டு பிரியாத பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் ஏறெடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.